ஹே மக்களே, வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு நாம ஒரு சூப்பர் ஹாட் டாபிக்கை பத்தி பேச போறோம். என்னன்னா, தமிழக அரசியல்ல ஒரு பெரிய பரபரப்பு கிளம்பி இருக்கு. தேமுதிக பொருளாளர் பிரேமலதா அக்கா நம்ம எடப்பாடி பழனிசாமி இபிஎஸ் அண்ணாச்சியை பத்தி ஒரு செம ஷாக்கிங் குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. என்னன்னு கேக்குறீங்களா? இபிஎஸ் என் முதுகில் குத்தி விட்டார்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். சென்னை தி நகர்ல நடந்த தேமுதிக பூத் கமிட்டி கூட்டத்துல பிரேமலதா பேசும்போது, அதிமுக கூட்டணியில நாங்க இருந்தோம். அப்ப எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல எல்லாம் கூட்டணி ஒப்பந்தத்துல தேதி போடாம கையெழுத்து போடுவாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்காக இபிஎஸ் அண்ணாச்சியும் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்பவே கூட்டணிக்கு நாங்க வர்றோம், எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கொடுங்கன்னு பிரேமலதா கேட்டிருக்காங்க. அதுக்கு இபிஎஸ் சரி கண்டிப்பா தர்றேன்னு உறுதியளிச்சிருக்காராம். ஆனா என்ன நடந்தது தெரியுமா? கடைசி நேரத்துல இபிஎஸ் சொன்ன வாக்குறுதியை மீறிட்டாராம். தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கிடைக்கல. இதனால பிரேமலதா சம கோபத்துல இருக்காங்க. எங்களை ஏமாத்திட்டாரு, இது பெரிய துரோகம்னு சொல்லி இபிஎஸ் இனிமே நம்பகமான அரசியல் தலைவர் இல்லைனும் ஓப்பனா பேசிட்டாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு அதிமுக தரப்புல இருந்து எந்த பதிலும் வரல. ஆனா தமிழக அரசியல்ல இது ஒரு பெரிய பூகம்பத்தையே கிளப்பி விட்டுருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா இந்த பரபரப்பான விஷயத்தை நாம தொடர்ந்து கவனிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம் மக்களே.